இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளி, சனி, இன்னும் 2 நாள் தான் இருக்குது. 2 நாளில் 30 முதியோர் பசியை போக்க உங்களால் முடிந்ததுவே, என்னால் முடிந்ததுவே நல்லது செய்ய பணம் உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். 29ஆம் தேதி நீங்கள் மனிதர்களா மனித கடவுளா? உயிர் இருக்கும்போது நல்லது செய்வோம். 29ஆம் தேதி நீங்கள் மனிதர்களா மனித கடவுளா? நீங்களே முடிவு பண்ணுங்க. அந்த கடவுள் 29ஆம் தேதி 30 முதியோர் பசியை போக்க மனித உருவத்தில் மனித கடவுள் வருவார். 30 முதியோர் பசியை போக்க உதவி செய்வார். இப்போ வருகிற 29ஆம் தேதி முயற்சி வெற்றி அடைந்தார் மனித பிள்ளையார் சந்தோஷப்படுவார். முயற்சி தோல்வி அடைந்தால் மனித பிள்ளையார் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. உயிர் இருக்கும்போது நல்லது செய்ய முடியும். உயிர் போன அப்புறம் கடவுள் கேட்பார், கடவுள் கேள்வி கேட்பார், உனக்கு நான் உயிரோடு இருக்கும்போது எத்தனை பேருக்கு நல்லது பண்ண? உயிர் போன அப்புறம் கடவுளுக்கு பதில் நம்ம சொல்லணும். நீங்களே சொல்லுங்க, நீங்கள் மனிதர்களா மனித கடவுளா? நீங்களே முடிவு பண்ணுங்க. வெளியே வேணா கேவலமாக இருக்கலாம், ஆனால் உள்ள அந்த ஆண்டவனே குடியிருப்பார். வருகிற 29ஆம் தேதி பணமா மனசா வெற்றியை தீர்மானிப்பது. வருகிற 29ஆம் தேதி பணமா மனசா வெற்றியை தீர்மானிப்பது. பணத்துக்கிட்ட கேட்டால் மனிதர்களை உதவி செய்ய விடாது. மனசுக்கிட்ட கேட்டு பாருங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள்.
எங்கே நான் போனாலும் என் வாழ்வில் என்றும் உன்னிழலில் இளைப்பாற வருவேன் கண்ணே. மரணம் தான் வந்தாலும் பூச்செண்டு தந்து உன் மடியில் தலை சாய்த்து இறப்பேன் பெண்ணே.